لا إله إلا الله، لا إله إلا الله، إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. لا إله إلا الله، لا إله إلا الله، إله إلا الله، محمد رسول الله.
அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துகளிலே நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களிலே பல்வேறு கோணங்களில் சொல்லித் தருகிறான். அதிலே ஒன்று நாம் பிரபலமாக அறிந்த குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்ட ஒரு ஆயத்து, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியத்தை அளிக்கும் விதத்திலேயும் அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் துன்யா ஆகிராவினுடைய சிறக்கக்கூடிய வகையிலேயும் அல்லாஹு தாலா சொல்லித் தரக்கூடிய உன்னதமான ஒரு அருள் வசனம்தான் ஸலவாத்து ஓத வேண்டும் என்ற ஒரு செய்தி. நாம் அதிகம் அதிகமாக அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை பற்றி ஏராளமான செய்திகளை ஆயத்துகளின் வழியாக ஹதீசுகளின் வழியாக நாம் உணர்கிறோம். பெருமக்களே, ஒரு சுருக்கமாக 15 பலாபலன்களை மாத்திரம் ஹதீசுகளிலே இருக்கிறது கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட பயன்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஆனால் ஸலவாத்தை அதிகம் ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகளை சொல்லித்தரக்கூடிய பெருமக்கள் ஹதீஸை அடிப்படையாக வைத்து நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். முதலாவது விஷயம், அல்லாஹுவும் அவனுடைய மலக்குமார்களும் செய்யக்கூடிய ஒரே அமல் ஸலவாத்து மட்டும்தான். வேற எந்த அமலையும் அல்லாஹு தஆலா நான் செய்யறேன்னு குர்ஆன்ல சொல்லல. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் சொல்லிக்கங்க முதல்ல. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. பெருமக்களே, அல்லாஹும் அவனுடைய பரிசுத்தமான மலக்குமார்களும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த அரபி வாசகத்தினுடைய இலக்கணம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் யுகமுடிவு நாள் வரை உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமல்.
யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய மலக்குகளும் இருக்கிறார்களே, ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, ஈமான் உள்ளவர்களே, நீங்கள் அந்த நபியின் மீதும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அருமையான பெருமக்களே, முதலாவது அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் செய்யக்கூடிய அமல். இரண்டாவது நசையில் ஹதீஸ் வருது, ஒரு முஃமின் ஒரு ஸலவாத்தை சொல்கின்ற காரணத்தினால் ரப்பினுடைய 10 ரஹ்மத்தை பெறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை சொல்கிற காரணத்தினாலே கரும்புதங்க கூலி இந்த மாதிரி நாம் அவர்களின் மீது ஒரு ஸலவாத்தை சொல்கின்ற காரணத்தினால் 10 விதமான ரஹ்மத்துகளை அல்லாஹ் தஆலா நம்மின் மீது ஏற்படுத்தி தருகிறான். மூன்றாவது, நயவஞ்சகத்தனத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு. யார் ஸலவாத்தை அதிகம் ஓதுகிறார்களோ அவர்கள் முனாஃபிகீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா நம்மையும் பாதுகாத்தரல வேண்டும். உலகத்தில் எந்த பள்ளிக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு மஸ்ஜித் நபவிக்கு இருக்கிறது. யார் மஸ்ஜித் நபவியிலே 40 வேளை தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, அதனாலதான் 8 நாள் ஹாஜிகளுக்கு கொடுக்கிறாங்க. மக்காவுக்கு போகும் பொழுது மதீனால தங்குறதுக்கு 8 நாள் கொடுப்பாங்க. என்னஞ்சி 40 வக்து இருக்குது இல்லையா? அதனால 40 வக்து தொழுகைகளை யார் மதீனாவிலே இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அவர்களுக்குண்டான பயன்பாடுகளிலே ஒன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்கள் முனாஃபிகீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கப்பட மாட்டார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா முனாஃபிகீன்களுடைய கூட்டத்திலிருந்து அவர்களை நீக்கி விடுகிறான். நாலாவது, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஜக்காத் இருக்கிறது. பொருளுக்கு ஜக்காத், பணத்துக்கு ஜக்காத் வேற. உடல் ரீதியான அமல்களுக்குண்டான ஜக்காத் இருக்கிறதே, அமல்களின் ஜக்காத் ஸலவாத் என்று பெருமக்கள் சொல்வார். எனவே ஸலவாத்தை சொல்கின்ற காரணத்தினால், எப்படி பொருளாதாரத்தை செலவழிக்கிற காரணத்தினாலே, ஜக்காத்து கொடுக்கின்ற காரணத்தினால் நம்முடைய பொருளாதாரம் சுத்தப்படுமோ, அது மாதிரி ஸலவாத்து சொல்கின்ற காரணத்தினால் நம்முடைய அமல்கள் சுத்தமாகும், நம்முடைய அமல்கள் சுத்தமாகும் என்று பெருமக்கள் சொல்வார்கள். அப்ப அமல்களின் ஜக்காத் நம்முடைய அமல்களை பரிசுத்தப்படுத்தும். ஐந்தாவதாக, கியாமத்தினுடைய நாளையிலே மற்றவர்களை விட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நம்மை நெருக்கி வைக்கும். உங்களில் யார் அதிகம் ஸலவாத்து சொல்கிறார்களோ அக்ரபுக்கும் இலைய மின்னி, கியாமத்தில் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பார்கள். கோடான கோடி முஃமின்கள் ஸல்லல்லாஹு அலைஹி நெருக்கத்தை பெறுவதிலே தேட்டமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது உலகத்தில் யார் அதிகம் ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்று சொன்னால் பெருமக்களே, அதை விட என்ன பாக்கியம் வேண்டும்? அதனால் ஸலவாத்து சொல்கின்ற காரணத்தினால் கியாமத்திலே ஸல்லல்லாஹு நெருக்கம் கிடைக்கிறது. அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு ஷஃபாத்து கிடைக்கிறது. அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தர வேண்டும். பெருமக்களே, பெரிய பெரிய சஹாபிகள் அவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்றுதான், நாயகமே கியாமத்தில் தங்களுடைய ஷஃபாத் எனக்கு வேண்டும் என்று. இந்தியாவிலிருந்து ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவுக்கு சென்றார். அவர்கள் ஹயாத்தா இருந்த காலத்திலே ஒரு ஜின்னின் வழியாக அவர்கள் போய் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த ஜின் சொன்னதன் வழியாக போய் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றார். அல்லாமா தஃசீர் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஇது ஸலஃபனா இலைக்க நஃபரம் மினல் ஜின் என்ற ஹாமீம் சூராவினுடைய அந்த விரிவுரையிலே இந்த சம்பவத்தை மிக விரிவாக சொல்வார்கள். அந்த நேரத்திலே போய், அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி போய் ஈமான் கொள்வார்கள். அவங்க வச்ச கோரிக்கை எல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தான், وَأَنَّكَ أَدْنَى الْمُرْسَلِينَ وَسِيلَةً இலல்லாஹி யப்னல் அக்ரமீன. நீண்ட பைத்து படிக்கிறாங்க. ஃபஅஷ்ஹது அன்னல்லாஹ லா ரப்ப கைருஹு, அல்லாஹ் அல்லாத வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்கிறேன். தாங்கள் தான் நபிமார்களில் கடைசியானவர்கள். நாயகமே, உங்களிடத்தில் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வ குல்லி ஷஃபீஅன் யௌம லா து ஷஃபாதி சிவாக பிமுக்னின் அன் சவாதி பினி காரபி. அவங்க பேர் சவாத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொன்னாங்க, வகுல்லி ஷஃபீஅன் யௌம லா து ஷஃபாஅதி, யாருமே ஷஃபாஅத் செய்ய இயலாத அந்த கியாமத்தினுடைய நாளையில் நாயகமே எனக்கு ஷஃபியாக தாங்கள் மாறிவிட வேண்டும். உங்களை அல்லாத இந்த சவாதுக்கு வேறு என்ன வழி? எனக்கு ஷஃபியாக அஃலஹ்த யா சவாத், சவாதை வெற்றி பெற்று விட்டீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஷஃபாஅத்தினுடைய பாக்கியம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் யார் அதிகம் ஸலவாத்து சொல்கிறார்களோ. பெருமக்களை நமக்கு ஹதீஸின் வாயிலாக விளக்கத்தை சொல்கிறார்கள். அதே போல வறுமையிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் நீக்கும் மருந்து ஸலவாத். ஒரு மனிதனுடைய வறுமையை விட்டும் ஒரு மனிதனுடைய சிரமங்களை விட்டும் நீக்குவதற்கான ஒரு மருந்தாக ஷஃபாஅத் பயன்படுகிறது என்பது ஹதீஸிலே வருகிறது. அதே போல மறந்த விஷயங்களை ஞாபகம் செய்வதற்கு ஷஃபாஅத் ஹதீஸிலே வருகிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதை மறந்தாலும் உடனே ஸலவாத் சொல்லுவாங்க, ஞாபகம் வந்துடும். நம்முடைய அனுபவத்திலும் பார்க்கலாம் பெருமக்களே, ஒரு விஷயம் மறந்து விட்டால் அதை ஞாபகப்படுத்துவதற்காக ஹதீஸிலே வருகிறது, நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று வருகிறது. அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஹப்பத் நமக்கு கிடைப்பதற்கு ஸலவாத்து காரணமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் நமக்கு கிடைப்பதற்கு ஸலவாத்து காரணமாக இருக்கிறது. அதே போல நம்முடைய துஆக்கள் கபூலாகுவதற்கு ஸலவாத்து காரணமா இருக்குது. அதனாலதான் எந்த துஆவா இருந்தாலும் ஆரம்பத்திலே ஸலவாத்து ஓதணும், முடிக்கும் போது ஸலவாத்து ஓதணும். ஸலவாத்து ஓதப்படாத துஆக்கள் உங்களுடைய தலைக்கு மேல் உயர்வதில்லை என்று வருகிறது. அதனால் துஆக்கள் கபூலாகுவதற்கு ஸலவாத்துகள் காரணமாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஸலவாத்தை ஓதி அதன் பொருட்டால் ரப்பிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த தேவையை கபூல் செய்கிறான் என்பதும் ஹதீஸிலே வருகிறது. அதே போல யார் ஸலவாத்து ஓதுகிறார்களோ அவருடைய விரோதிகளும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். ஸலவாத்தை அதிகம் ஓதுபவர்களுக்கு விரோதி, இது எல்லாமே ஹதீஸிலே வருகிறது. ஒவ்வொரு ஹதீஸையும் சொல்லி விளக்கமா சொல்ல வேண்டிய செய்தி. அவருடைய விரோதிகளும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். அதே போல தைலமியில் ஒரு ஹதீஸ் வருது, யார் அதிகம் ஷஃபாத் ஓதுகிறார்களோ, யார் அதிகமா ஸலவாத் ஓதுகிறார்களோ கியாமத்திலே அரசனுடைய நிழலில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இடம் கொடுப்பான். அதே போல் யார் ஜும்ஆவுடைய ஒரு பகலிலோ அல்லது வெள்ளிக்கிழமை இரவிலோ ஒரு 1000 தடவை ஸலவாத்தை ஓதிக் கொள்ளக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக யார் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னாலே சொர்க்கத்தில் தங்கள் தங்கும் இடத்தை பார்க்காமல் அல்லாஹ் அவர்களை மௌத்தாக்க மாட்டான். சொர்க்கத்தில் தங்கள் தங்கக்கூடிய இடம் எது என்பதை காட்டாமல் அல்லாஹ் தஆலா அவர்களை மௌத்தாக்க மாட்டான் என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்லித் தருவார்கள். அதே போல எல்லாவற்றையும் விட மேலாக சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவஜ்ஜுஹ் நமக்கு கிடைக்கிறது.
அவங்கள்ட்ட சொல்லப்படுது, நாயகமே இன்னாருடைய மகன் இன்னார், நம்மையும் நம்முடைய தகப்பனாருடைய பெயரையும் சொல்லி உங்கள் மீது ஸலவாத்து சொன்னார்கள் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹுடைய தவஜ்ஜு, அவங்களுடைய கவனம் நம்மின் பக்கம் திரும்புகிறது என்று சொன்னால் இதை விட பாக்கியம் என்ன வேண்டும் என்று பெருமக்கள் கேட்பார். அருமையானவர்களே, அதனாலே ஸலவாத்தை கொண்டுதான் அல்லாஹுடைய நெருக்கத்தை ஒரு மனிதன் பெறுவதும் ஸல்லல்லாஹுடைய அன்பை பெறுவதும் இதுபோல் பல்வேறு விதமான காரணங்களை அல்லாமா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பெரிய நூலை எழுதியிருக்கிறார், ஸலவாத்தை ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை பற்றி. பெருமக்களே, அதே போல திருமதியில ஒரு ஹதீஸ் வருது. ஹதரத் சையதுனா உபை ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் இன்னி உக்ஸிரு ஸலாத்து அலை, நாயகமே நான் உங்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடியவன். ஸல்லல்லாஹு அலைஹி வந்து சொல்றாங்க, திருமதியில வருது, உங்கள் மீது நான் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடியவன் தான். ஆனால் ஃபகம் அஜஅலு லக, அதிகமா ஓதிக்கிட்டு இருக்க, எவ்வளவு ஓதன நாயகமே, அதுக்கு ஒரு அளவு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபகம் அஜஅலு லக, எவ்வளவு நான் ஓத வேண்டும்? நான் ஒரு 100 ஓதணுமா ஒரு நாளைக்கு, 200 ஓதணுமா, ஒரு 500 ஓதணுமா, ஒரு அளவு சொல்லுங்க, நீங்க சொல்றதை நான் ஓதிக்கிட்டு இருக்கிறேன். சொன்னாங்க, நாங்க மாசித்த மாசித்த எவ்வளவு ஓதுகிறாயோ அவ்வளவு உனக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, குல்து அர் ரூபு, என்னுடைய கடமைகள் போக, பரதான தொழுகை தொழுகிறோம், தூங்குறோம், சாப்பிடுறோம், அந்த நேரங்கள் போக மீதி உண்டான நேரங்களில் மொத்தத்திலே கால்வாசி நேரத்தை நான் ஸலவாத்து ஓதுவதற்கு ஆக்குகிறேன்னு சொன்னாங்க. சொன்னாங்க, மாசித்த நீ எவ்வளவு ஓதுகிறாய் அதை நல்லது, பொயின் ஜித்த போக ஹைருல்லக்க, அதை கொஞ்சம் கூட்டினா உனக்கு நல்லதுன்னாங்க. அதை கொஞ்சம் கூட்டினா, அந்த அளவை கூட்டினால் உனக்கு நல்லதுன்னாங்க. உடனே அந்த சஹாபி சையதுனா உபை ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அந்நிஸ்ப, நாயகமே என்னுடைய கடமையான காரியங்கள் போக மீதி உண்டான நேரங்களில் பகுதியை ஸலவாத்து ஓதுவதற்கு ஆக்குகிறேன்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மாஷித்த எவ்வளவு நாடுகளாய் ஓதுங்க, ஆனா பையன் ஜித்த போக ஹைருல்லக்க, அதை விட கூட்டினா உங்களுக்கு தான் நல்லதுன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நாயகமே கடமையான நேரங்கள் போக என்னுடைய காரியங்கள் போக மீதி எல்லா நேரத்தையும் ஸலவாத்தை ஓதுவதற்கே நான் ஆக்கிக் கொள்ள போகிறேன். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதன் யக்ஃபி ஹம்முக வ யுகஃபிரு லக தம்புக, அப்படியானால் உனக்கு ரெண்டு பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும்னாங்க. அப்படி நீ ஆக்கிக் கொண்டால் உம்மை கவலையை விட்டும் அல்லாஹ் நீக்கி விடுவான். வாழ்க்கையில் உங்களை கவலைகளை விட்டும் அல்லாஹ் நீக்கி விடுவான், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். பெருமக்களை, இதை விட என்ன பாக்கியம் வேணும்? அதனால கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய, ஸலவாத்தை சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நம்மிடத்தில் நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஸலவாத்திற்காக நாம் நீண்ட நேரத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஸலவாத்தின் காரணத்தினால் பெற்ற பலன் பயன்பாடுகளை, அதனால் பெற்ற பயன்பாடுகளை பற்றி ஏராளமான நிகழ்வுகளை பெருமக்கள் சொல்வார்கள். அல்லாமா அலுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃசீர்ல ஒரு செய்தியை சொல்றாங்க. இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கஅபாவில தவாஃப் செய்துகிட்டு இருந்தாங்களாம். கஅபாவில தவாஃப் செய்துகிட்டு இருந்தாங்க. ஒருவரை அடிக்கடி அந்த தவாஃபினை பார்க்கிறார்கள், எப்ப பார்த்தாலும் ஸலவாத்தை ஓதிக்கிட்டு இருக்கிறார். அவரை கூப்பிட்டு கேட்டாங்களா, தவாஃபுல எதையும் ஓதலாமே, நீங்க ஸலவாத்தை மட்டும்தானே எப்பவுமே ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், என் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால நான் எப்பொழுதுமே ஓதிக்கிட்டு இருக்கிறேன். என்னன்னு கேட்டாங்களாம், என்னுடைய தகப்பனார் நானும் சேர்ந்து ஹஜ்ஜிக்கு வந்தோம். அவங்க ரொம்ப பெரிய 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 பாவங்கள்ல ஈடுபட்டு இருந்தார் என்னுடைய தகப்பனார். அவரும் நானும் சேர்ந்து ஹஜ்ஜிக்கு வந்தோம். வர்ற வழியில என் தகப்பனார் இடையில வஃபாத் ஆயிட்டார். வஃபாத்தானால் அவருடைய முகத்தை என்னால் பார்க்க முடியாத அளவிற்கு அவ்வளவு விகாரமாக, அவ்வளவு ஒரு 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 கருத்த நிலையிலும் அது பார்ப்பதற்கு விகாரமாக இருந்துச்சு. எனக்கு கவலையா இருந்துச்சு. அப்ப அந்த நேரத்துல நான் அந்த கவலையில் இருந்து கொண்டே அவங்களுடைய தகப்பனாருடைய தகவனுக்காக வேண்டி உள்ள வேலைகள்ல இருந்தேன். நான் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தூங்கினேன். தூங்கின அந்த நேரத்துல ஒரு விதமான ஒரு சிறு தூக்கம். அந்த சிறு தூக்கத்தில் எனக்கு காட்டப்படுகிறது. அந்த நேரத்தில் என்னுடைய தகப்பனாருடைய முகம் பிரகாசிப்பதை போல் நான் காண்கிறேன். பிரகாசிப்பதற்கான காரணத்தை ஒருவர் வந்து சொல்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், அவர்கள் என் மீது ஸல்லல்லாஹு வந்து சொல்கிறார்கள், என் மீது அதிகம் ஸலவாத்து ஓதிக் கொண்டிருந்தார்கள். எனவே வாழ்க்கையில் பல பாவங்களை அவர்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னித்து அவர்களை வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தினான் என்று சொல்லி அவங்களுடைய முகம் பிரகாசமாகுவது எனக்கு தெரிந்தது. விழித்து பார்க்கிறேன், என்னுடைய தகப்பனாருடைய முகம் அப்படி பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அதனுடைய பலாபலனை, ஸலவாத்தின் பலாபலனை நேரடியாக உணர்ந்தவன் அல்லவா? எனவே நான் தவாஃப் செய்யும் பொழுதும் கூட அதிகமாக ஸலவாத்து ஓதிக் கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் சொன்ன செய்தியை இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே சொல்கிறார்கள். அல்லாமா ஆலுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃசீரிலே பதிவு செய்வார். அருமையான பெருமக்களே, எனவே நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த உம்மத்திற்காக எல்லா மேன்மைகளையும் தியாகங்களையும் தங்களை அர்ப்பணித்த அந்த ஒப்பற்ற நாயகத்தின் மீது நன்றி கடனாக நாம ஸலவாத்து ஓதனா கூட ஏதோ அவங்களுக்கு அந்தஸ்து கூடுது என்பது அல்ல. அதை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான், நம்முடைய தரஜாத்துகளை உயர்த்துகிறான், நமக்கு தன்னுடைய ரஹ்மத்தை அருளுகிறான் என்பதுதான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய சன்மானம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற நாயகத்தின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதி அதனால் துன்யா ஆகிராவுடைய பலன்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும், கியாமத்தினுடைய நாளையில் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு ஸலவாத்தை அதிகம் ஓதுவதற்கு நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஹைராக்கி அருள்வானாக. புனிதமான ரமதானிலே மீதமுண்டான நாட்களை எல்லாம் மிக்க பேணுதலோடு கழிப்பதற்கு நசீபை தந்தருள்வானா. குறிப்பாக இந்த கடைசி பத்திலே வரக்கூடிய சங்கையான லைலத்துல் கத்ரை நிறைவாக அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.